வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம குடியரசு தின விழாவுக்கு சீஃப் கெஸ்ட்டாக யார் வந்திருந்தது? பிரான்ஸுடைய அதிபர் இமானுவேல் மேக்ரான் வந்திருந்தார் பார்த்தீங்களா? அப்போ இமானுவேல் மேக்ரான் அவர்கள் கூட பிரைம் மினிஸ்டர் ஒரு ரோட் ஷோ மாதிரி வந்து போனார். அப்போ ஒரு டீ கடை மாதிரி ஏதோ ஒரு கடை இருந்துச்சு. அங்கே போயிட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு modi என்ன பண்ணார் அப்படின்னா, கூகுள் பேல யூபிஐ டிரான்சாக்ஷனை வந்து பயன்படுத்தி பணத்தை வந்து அந்த வியாபாரிக்கு அனுப்புனார். பக்கத்தில் இம்மானுவேல் மேக்ரானை கூப்பிட்டு, பார்த்துக்கோங்க, நாங்கள் இந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷன் யூபிஐ டிரான்சாக்ஷனில் பின்னி பெடல் எடுத்துக்கிருக்கோம் அப்படின்னு இம்மானுவேல் மேக்ரான் அவர்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணார் நம்ம பாரத பிரதமர் modi அவர்கள். இன்னைக்கு என்ன நடந்திருக்கு தெரியுமா? பிரான்ஸில் யூபிஐ டிரான்சாக்ஷனுக்கு இப்போ வந்து அனுமதி கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான செய்தியை பார்க்க முடியுது. உலக அளவில் யூபிஐ டிரான்சாக்ஷன், அதாவது ஆன்லைன் டிரான்சாக்ஷனில் நம்ம இந்தியா தான் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதுலேயும் குறிப்பாக இந்தியாவுடைய அந்த யூபிஐ டிரான்சாக்ஷனுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸு உலகம் முழுவதும் இருந்து கிடைச்சிக்கிருக்கு. இப்போ அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக பிரான்ஸில் இருக்கக்கூடிய, பிரான்ஸுக்கு டூர் போகக்கூடிய இந்தியர்கள் யூபிஐ டிரான்சாக்ஷனை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு செய்தியை கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கேள்விப்பட முடியுது. இதுக்கு பேர் தான் டிஜிட்டல் இந்தியா. modi சாதிச்சிட்டாருங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாஜகவுடைய மூத்த தலைவர் எல் கே அத்வானி அவர்களுக்கு பாரத ரத்னா விருதை நரேந்திர modi அவர்கள் அறிவிச்சிருக்காரு அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட முடியுது. நரேந்திர modi அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரைம் மினிஸ்டராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. பிரைம் மினிஸ்டராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் வருடத்தில் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, பாஜகவுடைய மூத்த தலைவர் வாஜ்பாய் அவர்களுக்கு பாரத ரத்னா விருதை அறிவிக்கிறாரு. இப்ப பாஜகவுடைய இரண்டாவது டேர்ம் வந்து முடிய போகுது. modi அவர்களுடைய பத்து வருட ஆட்சி வந்து நிறைவடைய போகுது. ஸோ அந்த ஃபைனல் இயர்ல இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல் கே அத்வானி அவர்களுக்கு பாரத ரத்னா விருதை நரேந்திர modi அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இதன் மூலமாக அவருடைய அரசியல் குருவாக இருக்கக்கூடிய ரெண்டு பேருக்குமே, வாஜ்பாய் அவர்களுக்கும் சரி அத்வானி அவர்களுக்கும் சரி, பாரத ரத்னா விருதை பாஜக அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. சில பேர் வந்து அத்வானியை modi வந்து மதிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் ஒரு பிம்பத்தை வந்து கட்டுவாங்க. ஆனால் அந்த பிம்பத்தெல்லாம் ஒவ்வொரு சமயத்திலையும் உடச்சி சுக்குநூறாக உடைக்கிறார் நரேந்திர modi. அதில் ஒரு எடுத்துக்காட்டு தான் இப்போ அத்வானி அவர்களுக்கு பாரத ரத்னா விருதை modi அறிவித்தது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீபத்தில் தமிழக பத்திரிகையாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, பதினாலு பேர் அண்ணாமலைக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் வந்து நடத்தினாங்க. அதை நம்ம மறந்துருக்க மாட்டோம். ஸோ annamalai எதுக்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை இந்த கிளி கிழிக்கிறாரு அப்படின்னா ஒரு உதாரணம் கிடைச்சிருக்கு, இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டு கிடைச்சிருக்கு, பார்க்கலாம். புதிய தலைமுறையுடைய ஒரு பத்திரிகையாளர், அவருடைய பேர் வந்து நிரஞ்சன் குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் வந்து இருப்பார். அவர் வந்து ஒரு பதிவு போடுறாருங்க. என்ன பதிவுனா, ஜார்க்கண்டுடைய முதலமைச்சராக இருந்த ஹேமந்த் சோரன் இருக்கார்ல, அவர் அமலாக்கத்துறை கைது பண்ணிருச்சு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா இருக்காங்களே, அவங்க தன் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை பாதுகாக்க இந்த குதிரை பேரத்திலிருந்து மிரட்டி இன்னொரு கட்சிக்கு தாவுறதை தடுப்பதற்காக ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, விமானம் மூலமாக வேறு மாநிலங்களுக்கு அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்காங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா மோசமான வானிலை காரணமாக அனைத்து விமானங்களும் இப்போ வந்து கேன்சல் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வந்திருக்கு. இதுலேருந்து ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கிற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி நிரஞ்சன் குமார் வந்து செய்தியை வந்து வெளியிட்டிருக்காரு. ஜார்க்கண்டுடைய தலைநகர் ராஞ்சி கடந்த இருபது நாட்களாக அப்பப்போ இந்த டென்ஸ் ஃபாக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. டென்ஸ் ஃபாக் காரணமாக விமானங்கள் அடிக்கடி கேன்சல் ஆகுது ஜார்க்கண்டில் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. ஆங்கில மீடியாக்கள் இது குறித்து அப்பப்போ செய்திகளை வெளியிட்டு இருக்காங்க. நீங்கள் நம்ம ஸ்க்ரீனில் இதுக்கு முன்னாடி கடந்த இருபது நாட்களில் பல்வேறு காலகட்டங்களில் ஜார்க்கண்டில் ஃப்ளைட்ஸை வந்து கேன்சல் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த செய்தியை நீங்கள் வந்து பார்க்க முடியும் நம்ம ஸ்க்ரீனில். ஜனவரி பதினெட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பத்தொம்போது ஃப்ளைட்ஸ் வந்து கேன்சல் பண்ணாங்க. ரெண்டு diverted at Ranchi airport due to dense fog அப்படின்னு சொல்லிட்டு கூட செய்தித்தாள்களில் வந்துச்சு. ஆனால் இதை வந்து நம்ம ஊர் பத்திரிகையாளர் எப்படி மாத்துறாருன்னா பார்த்துக்கோங்க, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அப்படிங்கிற கட்சி வந்து விமானத்தில் அவங்க கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை வேறு மாநிலத்துக்கு அனுப்பி வச்சு அவங்கள பாதுகாக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது திடீர்னு மோசமான வானிலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃப்ளைட்ஸும் கேன்சல் ஆயிருக்கு, பார்த்துக்கோங்க, இதன் பின்னணியில் ஏதோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ அடிச்சு விட்டுருக்காரு. இது மாதிரியான பத்திரிகையாளர்களை தான் annamalai கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு அப்படின்னு சோசியல் மீடியாவில் நிறைய பேர் பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. vikatan வந்து இப்போ ஒரு அட்டை படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ணாமலையுடைய படத்தை போட்டு வாய் மட்டும்தான் வேலை செய்யுது, வெறுங்கை பாஜக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டை படத்தை ஒரு ஆர்டிக்கலை வந்து எழுதி அட்டை படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தோன்னே பாஜகவினர் கடுமையான கோபம் அடைஞ்சிட்டாங்க. வேற ஏதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களை இப்படி வந்து ஒரு படம் போட்டு விமர்சனம் செய்யறதுக்கு விகடனுக்கு திராணி இருக்கா? திமுகவுடைய இளைஞரணியுடைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய படத்தை இப்படி வந்து இதே ரீதியில கேளிக்கையாக அப்படி போட்டு விமர்சனம் செய்ய விகடனுக்கு திராணி இருக்கா அப்படின்னு பாஜகவினர் சோசியல் மீடியால கேள்விகள் எழுப்புறாங்க. வாய் மட்டும்தான் வேலை செய்யுது, வெறுங்கை பாஜக அப்படின்னு இந்த ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்களே, இதனுடைய கரு என்ன, தீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தல் பணிகளை எல்லா கட்சிகளும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். திமுக இளைஞரணி மாநாடை வந்து நடத்தி கூட்டணி குறித்த தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தையை திமுக வந்து ஸ்டார்ட் பண்ணிருச்சான். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த நாள் கொண்டாட்ட விழா இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஒரு நிகழ்ச்சியை எல்லா மாவட்டங்கள்லையும் அதிமுக வந்து நடத்தி அதிமுக தொகுதி பங்கீடு குழு ஆலோசனை கூட்டம்லாம் வந்து நடத்தி அவங்களும் தேர்தல் பணிகளில் ரொம்ப மும்முரமாக இருக்காங்க. ஆனால் பாஜக மட்டும்தான் ரொம்ப சைலண்டாக இருக்குது, தேர்தல் வேலைகளை இன்னும் வந்து அவங்க தொடங்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த தலைப்பை போட்டிருக்காங்க. வாய் மட்டும்தான் வேலை செய்யுது, வெறுங்கை பாஜக அப்படின்னு. அதிமுகவுடைய தொகுதி பங்கீடு குழு ஆலோசனை கூட்டம் சமீபத்தில் நடந்துச்சு. அந்த கூட்டத்துக்கு யாருமே வரலை அப்படின்னு சொல்லிட்டு செய்தியை நம்ம வந்து கேள்விப்பட்டோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தை வந்து அதிமுகவை பாராட்டுற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்ன தெரியுமா?
அதாவது சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் மோசமாக இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதிமுக ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க இப்போ அப்படின்னு சொல்லிட்டு செய்தியை போட்டிருக்காங்க. அதிமுக அந்த ஆர்ப்பாட்டம் நடத்தினது பெரிய அளவில் பொதுமக்கள் மத்தியில் இன்னும் வந்து ரிசீவ் ஆகலை. அதிமுக இந்த ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தினதுக்கு இவ்வளவு முக்கியத்துவத்தை vikatan வந்து கொடுத்து இந்த அளவுக்கு பாராட்டுறாங்களே. பாஜக கடந்த இரண்டு வருடமாக எவ்வளவு ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்காங்க. இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளில் திமுகவுக்கு எதிராக அதிக ஆர்ப்பாட்டங்களை நடத்தின போராட்டம் நடத்தின கட்சி பாஜக தான். அப்போ விகடனுக்கு திராவிட கட்சிகள் தான் தமிழக அரசியல் களத்தில் இருக்கணும், திமுக அதிமுக தான் களத்தில் இருக்கணும். ஸோ அதற்கு ஆதரவாக தான் இப்படி செய்திகள் போடுவாங்களே தவிர பாஜக கடந்த இரண்டு வருடத்தில் கட்சியை வளர்ப்பதற்காக பல ஸ்டெப்ஸை வந்து எடுத்துக்கிருக்காங்க. அதெல்லாம் விகடனுடைய கண்ணுக்கு தெரியாது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேர்தல் வேலைகள் இருக்குது பார்த்தீங்களா, இதை தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும் யார் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்? பாஜகவுடைய மேலிடம் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா பாஜக அப்படிங்கிறவங்க தேசிய கட்சி, தமிழகத்தில் யாரு கூட கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய விருப்பத்தை தான் annamalai வந்து தெரிவிக்க முடியுமே தவிர annamalai டிசிஷன் வந்து எடுக்க முடியாது. அதனால தான் annamalai பல முறை வந்து எங்களுடைய மேலிடம் முடிவெடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. நம்மளே இந்த விமர்சனத்தை பாஜகவுடைய மேலிடத்தின் மீது நம்ம முன் வச்சிருக்கோம். அதாவது அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறத அஃபிஷியலாக அறிவித்து கூட்டணி குறித்த வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே வேட்பாளர்களை வந்து ஸ்ட்ராங்கான வேட்பாளர்களை வந்து களமிறக்குனீங்க அப்படின்னா நிச்சயமாக பல தொகுதிகளில் செகண்ட் பிளேஸ் வர முடியும், சில தொகுதிகளில் முதலிடம் வருவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியிலேருந்தே சொல்லியிருக்கோம் பாஜகவுடைய மேலிடத்துக்கு. தேசிய கட்சியாக பாஜக இருக்கிறதுனால அவங்க எல்லா மாநிலத்திலையும் கான்சன்ட்ரேட் வந்து பண்ணணும். அதற்கு கொஞ்சம் வந்து காலதாமதம் ஆகும். காங்கிரஸை பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் காங்கிரஸ் ஒரு பத்து தொகுதி தான். என்னதான் திமுகவுடைய அமைச்சர் ராஜ கண்ணப்பன் அவர்கள் காங்கிரஸை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணாலும் அடுத்த நாளே தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தையில் காங்கிரஸ் வந்து களம் இறங்கிட்டாங்க. ஸோ அப்படி காங்கிரஸ் வந்து இருக்கிறதுனால காங்கிரஸுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து மூன்றாவதாக ஒரு புதிய அணை அணி அமைக்கிற ஒரு முடிவில் கிட்டத்தட்ட வந்து இருக்காங்க. அப்போ அது குறித்து முடிவெடுக்க சில காலதாமதம் ஆகலாம். அப்போ annamalai மீது இருக்கக்கூடிய வன்மத்தின் காரணமாக, காழ்ப்புணர்ச்சி காரணமாக vikatan இப்படியெல்லாம் வந்து ஒரு படத்தை போட்டு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் பாஜகவினருடைய மிக கடுமையான கோபமாக இருக்கு. ஓகே, இந்த டாபிக் குறித்து விகடனுடைய இந்த ஆர்டிக்கிள் குறித்து நிரஞ்சன் குமார் வந்து அந்த மோசமான வானிலை காரணமாக ஃப்ளைட்ஸ்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க பாஜக அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காருல, அது குறித்து, அத்வானி அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டிருக்குல்ல அது குறித்து உங்களுடைய பார்வைகள், பிரான்ஸில் யூபிஐக்கு அனுமதி, இது எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.